الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: يوشك الأمم أن تداعى عليكم كما تداعى الأكلة إلى قصعتها. فقال قائل: ومن قلة نحن يومئذ يا رسول الله؟ قال: بل أنتم يومئذ كثير ولكنكم غثاء كغثاء السيل، ولينزعن الله من صدور عدوكم المهابة وليدخلن الله في قلوبكم الوهن. قال قائل: يا رسول الله، وما الوهن؟ قال: حب الدنيا وكراهية الموت، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தொடர்ந்து சோதனைகளை தந்து கொண்டே இருக்கிறான். உள்நாட்டிலும் சரி, உலகளாவிய ரீதியிலும் சரி, இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து சோதனைகளை நம்மால் பார்த்து கொண்டு வர முடிகிறது. அல் ஜசீரா போன்ற பெரும் பெரும் ஊடகங்களிலே சமீபத்திய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக இஸ்ரேல் போன்ற பெரும் பெரும் வல்லரசு நாடுகளிலிருந்து பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய குழந்தைகள், பெண்கள் குண்டு சப்தங்களால் தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த நாடுகளெல்லாம் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறதோ அந்த நாடுகளின் மீதும் இன்றைக்கு குண்டு மலைகள் பொழிவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாலஸ்தீனத்திற்கு அப்பாற்பட்டு ஏமன், சிரியா போன்ற நாடுகளிலும் இஸ்லாமியர்களை ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்பவர்களையும் குண்டு மலைகள் இன்றைக்கு பரவலாக காட்டப்படுகிறது. அப்ப தொடர்ந்து சோதனைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மக்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார். இது என்று முடிந்து போகும், என்றைக்கு இந்த பிரச்சனையினுடைய தீர்வு ஏற்படும்? நபிகளாரினுடைய காலத்தில் இந்த பிரச்சனையை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்களா? இது இன்று நேற்று வந்த பிரச்சனையா? வரலாறு ரீதியில் நாம் ஆராய்ச்சி செய்வோமேயானால் இன்றைக்கு இஸ்ரேல் என்னும் யூத நாடு தன் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக சின்ன சின்ன நாடுகளை ஆக்கிரமித்துக் கொண்டே வருகிறது. கேள்வி கேட்பவர்களின் மீது குண்டு மலைகளை பொழிகிறது. இஸ்ரேலுடைய இந்த யூதர்களுடைய தன்மை அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுவான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். இஸ்லாம் என்னும் ஜோதியை இஸ்லாத்தினுடைய எதிரிகள் தன் நாவினால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரி வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் நாவினால் நூதி அணைக்க நினைத்தாலும் அல்லாஹ் இஸ்லாம் என்னும் ஜோதியை கியாமத்து வரைக்கும் நிலைத்திருத்துக் கொண்டே இருப்பான். அந்த ஜோதி அணைந்து விடாது. அது இஸ்லாத்தினுடைய விரோதிகள் வெறுத்தாலும் சரி, இஸ்லாத்தை அல்லாஹ் வளர்த்து கொண்டே இருப்பான் என்னும் வசனத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஒரு பக்கம் அல்லாஹ் இப்படி சொன்னாலும் இன்னொரு பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இப்படி சொல்லுகிறார்கள். கியாமத்தினுடைய நெருக்கத்திலே யூஷிக்குல் உமமு அன் ததாஆ அலைக்கும், என்னுடைய சமுதாயத்தின் மீது நாலா புறத்திலிருந்தும் அழைப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எப்படி தெரியுமா? கமா ததா அல் உக்லத்து இலா கிஸ்ஸாத்திஹா. ஒரு விருந்து வைப்பவர் தன்னுடைய விருந்தின் பக்கம் மக்களை வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டே இருப்பாரே, அதுபோல எனது சமுதாயத்தை, என்னுடைய உம்மத்தே முஸ்லிமாவை நாலா புறங்களிலிருந்தும் எதிரிகள் அழைப்பார்கள். அழைத்து இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது தாக்குவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை கேட்ட ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், கால காயில் வ மின் கில்லத்தி யௌமைதின் யா ரசூலல்லாஹ், அன்றைய நாளிலே நாம் குறைவாக இருப்போமா, மைனாரிட்டியாக இருப்போமா? அதனால் தான் இப்படி நம்மளை அழைத்து கூப்பிட்டு கூப்பிட்டு குண்டு மழையை பொழிகிறார்களா, தாக்கப்படுகிறோமா என்று அந்த கேட்கக்கூடிய தோழர் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் அன்தும் யௌமைதின் கஸீர், இல்லை இல்லை, நீங்கள் அந்த நாளிலே மெஜாரிட்டியாக இருப்பீர்கள், பெரும்பான்மையாக இருப்பீர்கள். உலகத்தின் பல்வேறு நாடுகளில் 53 நாடுகள் இஸ்லாமியர்களாகவே இருப்பீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பல் அன்தும் கஸீர், அன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள். வலாக்கின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇ ஸைல், எந்த அளவுக்கு அதிகமாக இருப்பீர்கள் தெரியுமா? கடலினுடைய நுரையை விட அன்றைய நாட்களில் நீங்கள் மிக பெரும்பான்மையாக இருப்பீர்கள். கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, அந்த சொல்லக்கூடிய பதில் எப்படிப்பட்ட பதில் தெரியுமா? சொல்றாங்க, அப்படி என்றால் பிறகு ஏன் நாம் அடிக்கப்படுகிறோம் யா ரசூலல்லாஹ்? பிறகு எதற்காக வேண்டி இஸ்லாமிய சமுதாயத்தை தாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, சின்ன பின்னமாக்கப்படுகிறது? ஒரு குழந்தை வெடியின் சப்தத்தை கேட்டு பதறி அடித்துக் கொண்டு சந்து பொந்துகளில் ஓடுவதற்கும் இடம் தெரியாத நிலையை நம்மால் பார்க்க முடிகிறதே. பெண் மக்கள், ஈமானிய ரோஷமுடைய பெண் மக்களின் வாக்குமூலத்தை நம்மால் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இரவு நேரத்தில் வீட்டில் படுத்தாலும் அல்லாஹ்வின் கலிமாவை சொல்லிய வண்ணமே நாங்கள் படுக்கிறோம், புர்காவை மாட்டிக்கொண்டே படுக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? எங்களுடைய வீட்டின் முற்றத்தில் யூதர்களுடைய குண்டு மழை பொழிந்து விட்டால், அதே இடிபாடுகளுக்குள் நாங்கள் இறந்து விட்டால் எங்களுடைய உடல்களை அந்நிய ஆடவர் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக இரவு நேரத்தில் நாங்கள் புர்காவோடு படுக்கிறோம், கலிமாவை சொல்லிவிட்டு படுக்கிறோம். யோசித்து பார்க்கிறோம். நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு இரவில் தூங்கும் போது திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லுவார்களா? திக்ரு செய்துவிட்டு படுங்கள், அல்லாஹ்வின் நினைவோடு படுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் கடைசி வார்த்தையாக இது இருக்குமோ என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் தன் இரவை கழிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் சொல்றாங்க, வலக்கின்னக்கும் குஸாஉன் ககுஸாஇ ஸைல், அன்றைய நாளிலே நீங்கள் கடல் நுரையை விட அதிகமாக மெஜாரிட்டியாக இருப்பீர்கள். பிறகு ஏன் யா ரசூலல்லாஹ் இஸ்லாமிய சமுதாயத்தை தாக்கப்படுகிறது என்பதை போன்ற கேள்விக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலயன்சியன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்கும் அல் மஹாப்பத மின்கும். உங்களை பற்றிய பயத்தை யூதர்களுடைய எதிரியினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் எடுத்து விடுவான். ஒரு நேரம் இருந்தது, சஹாபாக்களை பார்த்து எதிரிகள் பயந்த காலம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மின்பரில் ஏறி சொன்னார்களாம், யா சாரி அல் ஜபல், யா சாரி அல் ஜபல், மலைக்கு பின்னால் ஒரு எதிரியின் கூட்டம் வருகிறது பாருங்கள் என்று மின்பரில் சொன்னார்கள். வரலாற்றில் பதிகிறார்கள், 2000 மைலுக்கு அப்பால் இருந்த இஸ்லாமிய படை அந்த மின்பரில் இருந்த சப்தத்தை உணர்ந்து கொண்டது. அந்த அளவிற்கு ஈமானிய உணர்வோடு இருந்தார்கள் சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஈமான் எல்லாம் எடுபட்டு போய் உங்களை பற்றிய பயம் யூதர்கள் எதிரிகளுடைய உள்ளத்தை விட்டும் அல்லாஹ் நீக்கி இருப்பான், நீக்கி இருப்பான். அடுத்து சொல்றாங்க, வல யத்ஃபினல்லாஹு ஃபீ குலூபிக்கும் அல் வஹன், உங்களுடைய முஸ்லிம்களினுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வஹனை போட்டு இருப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களுக்கு வஹன் என்றால் என்ன அப்படின்னு புரியல. வகுனை போட்டு இருப்பான் என்று சொல்லுகிறீர்களே யா ரசூலல்லாஹ், அந்த வகுன் என்றால் என்ன கேட்கிறார். கால காயில் யா ரசூலல்லாஹ் வமல் வஹன் யா ரசூலல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தில் அன்றைய நேரத்தில் என்ன வகுன் இருக்கும் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொன்னார்கள். ஹுப்புத் துன்யா, உலகத்தினுடைய பேராசை, வ கராஹியத்துல் மௌத், மௌத்தை வெறுக்கும் சிந்தனை இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உள்ளத்தில் பரவலாக இருக்கும். அதனால் எல்லா இடங்களிலேயும் நசுக்கப்படுபவர்களாக, எல்லா இடங்களிலேயும் குண்டு மழை பொழியப்படுபவர்களாக இஸ்லாமிய சமுதாயம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யோசித்து பார்க்கிறோம். ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தினுடைய பேராசை இந்த உம்மத்தினுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும். பார்க்கிறோமா இல்லையா? சவுதி போன்ற மேலை நாடுகள் பார் வசதி அனுமதி, இரவு பப்புகளில் பெண்களுடைய நிர்வாண நடனம் ஆட்டங்கள், கியாமத்தினுடைய அடையாளங்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. எந்த மண்ணிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவிற்காக வேண்டி இரத்தத்தை சிந்தினார்களோ, எந்த மண்ணிலே சஹாபாக்கள் இந்த கலிமாவினுடைய உழைப்புக்காக வேண்டி சுடு மணலில் படுக்க வைத்தார்களோ, எந்த மண்ணிலே சஹாபாக்கள் இந்த கலிமாவிற்காக வேண்டி தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் விட்டு துறந்தார்களோ, அந்த மண்ணில் இன்றைக்கு நிர்வாண நடனங்கள் ஆடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுப்புத் துன்யா, உலகத்தினுடைய பேராசை அன்றைய தினம் இந்த உம்மத்தினுடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்கும். வ கராஹியத்துல் மௌத், மௌத்தை அவர்கள் ரொம்ப வெறுப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். நம்மை நாமே எதுவரைக்கும் சரி செய்து கொண்டே இருக்கிறோமோ அது வரைக்கும் அல்லாஹ்வினுடைய சோதனை இந்த உம்மத் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமா. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ரகசியமான விஷயங்களை எல்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க. எல்லாரிடத்திலையும் எல்லா ரகசியத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு துறைக்கு வகுத்து வைத்திருப்பார்கள். கியாமத் வரைக்கும் வரக்கூடிய பெரும் பெரும் குழப்பங்களை நபி அவர்கள் ஒரு சஹாபிட்ட சொல்லி இருந்தாங்க. அவங்க பேர் தான் சாஹிபு சிர், ரகசியம் அறிந்தவர் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. யார் யாரெல்லாம் கடைசியுடைய குழப்பவாதிகள் வருவார்கள், இந்த உம்மத் எப்படிப்பட்ட குழப்பங்களை எல்லாம் சந்திக்கும் என்ற எல்லா விதமான ரகசியங்களையும் ஒரு தோழரிடத்தில் சொல்லி வைத்திருப்பார்களாம். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு கேட்பாங்களாம், அடிக்கடி ஹுதைஃபா ரலியல்லாஹு சந்திச்சு, அதோ கை சேதம், அதோ கை சேதம், பெருமானார் சொன்ன அந்த குழப்பவாதிகள் பாவிகளுடைய பட்டியலில் இந்த உமரினுடைய பெயர் இடம்பெற்றிருக்க கூடாதே என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹுதைஃபத்துல் யமானிடத்தில் அடிக்கடி கேட்டுக்கொள்வார்களாம். எந்த ஒரு ஜனாசா தொழுகை வந்தாலும் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கொடுத்த பிறகுதான் ஜனாசா தொழுகையே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பிப்பார்கள் என்றால் மிக முக்கியமான தோழர் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு. அந்த தோழர் சொல்லுகிறார், எப்பொழுதெல்லாம் மற்ற தோழர்கள் நபி அவர்களிடத்திலிருந்து நல்ல விஷயங்களையே கேட்டுக்கொண்டிருப்பார்கள், நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் கெட்ட விஷயங்களை பற்றியே விசாரித்துக் கொண்டிருப்பேன். காரணம் என்ன தெரியுமா? அந்த தோழர் சொல்லுகிறார், அன்ஷர்ரின் மகாஃபத்தன் ஐ எதுக்குரணி, அந்த கெட்ட கெடுதி என்னிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் நபி அவர்களிடத்தில் கெட்ட விஷயங்களை பற்றியே நான் விசாரிப்பேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து கிட்ட வந்து உட்கார்ந்திருக்கிறார். குல்து யா ரசூலல்லாஹ் இன்னா குன்னா ஃபில் ஜாஹிலிய்யத்தி ஷர்ருன். இப்ப நாம இஸ்லாத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். ஒரு நேரம் இருந்தது, அறியாமை காலத்தில் மடமை காலத்தில் இருந்தோம். இப்பொழுது அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாத்தை தந்திருக்கிறான். இப்பொழுது நாங்கள் நலவிலே இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ். இந்த நலவிற்கடுத்து இன்னொரு பாவம், ஒரு தீமை நமக்கு வருமா என்று கேட்கிறார். இன்னும் இந்த நலவிற்கு பிறகு இன்னொரு சோதனையை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு தந்து விடுவானா என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நலவிற்கு பிறகு ஒரு சோதனையை, பெரிய சோதனையை அல்லாஹ் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தருவான் என்பதாக சொல்றாங்க. கால நஅம் குல்து வஹல் பஅத ذلك ஷர்ருன் மின் கைரின் யா ரசூலல்லாஹ்.
அந்த சோதனை என்ன சோதனை யார சொல்லலாம், அந்த சோதனையை எங்களுக்கு சொல்லிக் காட்டுங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கௌமுன் யஹ்தூன பிகைரி ஹதியத்தி துஅரஃபு மின்ஹும் வ துன்கர். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவர்களுடைய உள்ளத்திலிருந்து ஈமானை எடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு கூட்டங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கும், முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அவர்களை முஸ்லிம்களாக வாழவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து இஸ்லாமியர்களின் மீது ஒவ்வொரு தாக்குதல்களாக செய்யப்பட்டு கொண்டே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை கேட்ட ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கண் கலங்கி விடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பெரிய சோதனையா? உள்ளங்களிலிருந்து ஈமானை எடுப்பதற்காக இவ்வளவு முயற்சிகள் நடைபெறுமா என்று கேட்டுவிட்டு அந்த சோதனைக்கு பிறகு இன்னொரு வேற ஒரு நலவு கிடைக்குமா, ஒரு நல்ல விஷயம் நடக்குமா என்று கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு பிறகு ஒரு நலவு நடக்கும், அந்த நலவிற்கு பிறகு இன்னொரு சோதனையில் இஸ்லாமிய சமுதாயம் மாட்டிக்கொள்ளும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு சோதனை. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் கேட்கிறார்கள், வமா ஹாதா ஷர்ரு யா ரசூலல்லாஹ், அந்த சோதனை என்ன சோதனை யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு சொல்லித் தாருங்களேன் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஆத்து அலா அபுவாபில் ஜஹன்னம். உலகத்தினுடைய எல்லா மூலைகளிலிருந்தும் இஸ்லாமிய சமுதாயத்தை நரகத்தின் பக்கம் அழைப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும், அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாலா புறங்களிலிருந்தும் முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்களை நரகத்தின் பக்கம் அழைப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாமிய சமுதாயம் மிக பெரும் சோதனையில் சிக்கிக்கொள்ளும். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி அழைப்புகள் கொடுக்கப்படும் பொழுது வமன் அஜாபஹும் இலைஹா ஃபதூகூஹு ஃபிஹா, யாரெல்லாம் அந்த அழைப்புகளுக்கு செவிமடுக்கிறார்களோ, தன் சத்தத்தை, அவர்களுடைய சத்தத்தை தன் உள்ளத்திலோ அல்லது காதிலோ வாங்கிக் கொள்கிறாரோ அவர் நரகத்தில் நுழைந்து விடுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், நரகத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கக்கூடிய கூட்டம் இருக்கும் என்று சொல்கிறீர்களே, அவர்கள் யார் யார் சொல்லலாம்? விடலை ஹுதைஃபத்துல் யமான். அடுத்து கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், சிஃப்ஹும் லனா, சிஃப்ஹும் லனா, அவர்களை எங்களுக்கு வர்ணனை செய்யுங்கள், எந்த கூட்டம் எங்களை நரகத்தின் பக்கம் அழைக்கும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுமுல் முனாஃபிகூன வஜில்பத்துனா, அவர்கள்தான் மிகப்பெரிய நயவஞ்சகர்கள், இஸ்லாமிய தோற்றத்திலே இருப்பார்கள். வயத்தகல்லமூன பி அல்சினத்தினா, நம்முடைய பேச்சை போல அவர்கள் பேசுவார்கள், நம்முடைய பேச்சை போல அவர்களுடைய பேச்சு இருக்கும், நம்முடைய முஸ்லிம்களுடைய தோற்றத்திலும் அவர்கள் இருப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், பி அல்சினத்தினா என்பதை கொண்டு நோக்கம், நமது பேச்சை போல என்பதை கொண்டு நோக்கம், அரபு பேசக்கூடிய அரபுகள் மூலமாகவும் அல்லாஹ் சோதனைகளை தந்து விடுவான் என்பதாக விளக்க உரையாளர்கள் எழுதுறாங்க. அடுத்து கேட்கிறாங்க, ஃபகுல்து தஅமுருனி அன் அத்ரிக ஹாதிஹி ஸமானி யா ரசூலல்லாஹ். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அப்படிப்பட்ட குழப்பமான காலகட்டத்தை நம்ம அடைந்து கொண்டால், அந்த இடத்துல நான் எனக்கு பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னால், அந்த நேரத்தில் நான் என்ன செய்யட்டும் யா ரசூலல்லாஹ்? நான் மஸ்ஜிதில் போய் உட்கார்ந்துடவா? எங்கு போனாலும் குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும், வீட்டுக்கு போனாலும் குழப்பங்கள் இருக்கும், கியாமத்தினுடைய நெருக்கத்தில் குழப்பங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் ஃபமா தஅமுருனி இன் அத்ரக்கனி தாலிக யா ரசூலல்லாஹ், அந்த காலத்தை நான் அடைந்து கொண்டால் நான் என்ன செய்யட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கும்போது நபி அவர்கள் சொன்னார்கள், தல்சிம் ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமிஹிம், முஸ்லிம்களுடைய பெரும் கூட்டத்தை, ஒரு ஜமாத்தை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். பெரும்பான்மையான கூட்டம் என்ன செயலை செய்கிறாரோ அந்த செயலை நீங்களும் செய்து வாருங்கள். ஒரு இமாம், ஒரு அமீருக்கு கீழ் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு விடலை, மறுபடியும் கேட்கிறாங்க, யாரு சொல்லலாம், அந்த நேரத்தில் ஜமாத்தும் இல்லை, ஒரு இமாமும் இல்லை, ஒரு அமீரும் இல்லை, அப்ப நான் என்ன செய்வது என்பதாக கேட்ட உடனே வைனஅத்தஸல தாலிகல் ஃபருக் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நேரத்தில் ஒரு வனாந்தர காட்டில் சென்று ஒரு மரத்தின் நிழலை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், அதே நிலையிலேயே உன் வாழ்க்கையை கழித்துக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. முஸ்லிம்களுடைய சமுதாயத்திற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய வழியை காட்டிக்கொண்டே இருக்கிறார்களே. கியாமத்துடைய நெருக்கத்தில் பெரும் பெரும் குழப்பங்கள் ஏற்படும், இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பெரும் பெரும் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எதையும் விடலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு தான் கேட்கிறாங்க, முஸன்னப் இப்னு அபி ஷைபாவுடைய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யூஷிக ஐயசுப அலைக்கும் ஷர்ரு மினஸ் ஸமா, கியாமத்துடைய நெருக்கத்தில் குழப்பங்கள் எப்படி வானிலிருந்து மழை பொழிவதை போல பொழிந்து கொண்டே இருக்குமோ அது போல என்னுடைய உம்மத்திற்கு தொடர்ந்து குழப்பங்களை அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். தொடர்ந்து குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த குழப்பத்தின் மூலமாக முஃமினுடைய உள்ளத்திலிருந்து ஈமான்கள் எடுபட்டு போகும். தொடர் சோதனைகளில் என்னுடைய சமுதாயம் மாட்டிக்கொள்ளும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
முக்கியமான விஷயம், வானத்திலிருந்து குழப்பங்கள் இறங்கும் என்பதாக நபியவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. சில விரிவுரையாளர்கள் இந்த விளக்கத்தையும் சொல்றாங்க. வானத்திலிருந்து குழப்பங்கள் இறங்குகிறது என்று சொன்னா இந்த காலத்துல எதை ஒத்து இருக்கிறது தெரியுமா? இந்த காலத்தில் வானத்தில் என்று சொன்னா சேட்டலைட்டை அல்லாஹ் படைச்சிருக்க, மனிதன் தயாரிப்பு செய்திருக்கிறான். சேட்டலைட்டின் மூலமாக ஒவ்வொரு மனிதனுடைய கரங்களிலும் இன்றைக்கு செல்போன்கள் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த செல்போன்களை வைத்து என்ன செய்கிறான்? மனிதனை ஒரு மிஷினாக உருவாக்குகிறான். அந்த செல்போனின் மூலமாக, காற்றலைகளின் மூலமாக நான் ஒரு நபருக்கு தொடர்பு கொள்கிறேன் என்று சொன்னா நேராக வானத்துக்கு தான் போகும். சேட்டலைட்டை தொடர்பு கொண்டு அங்கிருந்து நான் தொடர்பு கொள்ளக்கூடிய நபருக்கு செய்திகள் போகும். வானத்திலிருந்து குழப்பங்கள் இறங்குகிறது என்று பெருமானார் சொன்ன வார்த்தையினுடைய வியாக்கியானம் ஒவ்வொரு மனிதருக்கும் கியாமத்துடைய நெருக்கத்தில் வானத்திலிருந்து தொடர்ந்து குழப்பங்களை வந்து அந்த மனிதனை அடிமைகளாக மாற்றி விடுகிறார். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? செல்போனின் மூலமாக எத்தனை பாவங்கள், அனாச்சாரங்கள், பாவமான காரியங்களை தொடர்ந்து மனிதன் செய்து கொண்டே இருக்கிறான். அவன் நினைக்கிறான், என்னை யாரும் பார்க்கவில்லை. அசிங்க அசிங்கமான வீடியோக்கள் சர்வசாதாரணமாக இன்றைக்கு ஷேர் செய்யப்படுகிறது. பிறரை பற்றிய அவதூறுகள் சர்வசாதாரணமாக ஷேர் செய்யப்படுகிறது. மீடியாக்கள் முழுவதும் இன்றைக்கு நன்மையான காரியங்கள் என்பது 5% என்றாலும் பாவமான காரியங்கள் 95% இந்த மீடியாக்களின் மூலமாக அல்லாஹ் பெரிய சோதனையில் இஸ்லாமிய சமுதாயத்தை சிக்கச் செய்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லுவது நிதர்சனமாக நடந்து கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப தொடர் சோதனைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான். கியாமத்தினுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். கியாமத்தினுடைய அடையாளங்கள் நெருங்கி விட்டது. ரெண்டு விதமான அடையாளங்களை அவர்கள் சொல்றாங்க. ஒன்று அலாமாத்துல் குபுரா, பெரிய அடையாளங்கள். இன்னொன்று அலாமாத்து சுகரா, சிறிய அடையாளங்கள். கிட்டத்தட்ட சிறிய அடையாளங்கள் என்று சொன்னா அது 130 விட அதிகமாக கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. 130. கியாமத்துடைய நெருக்கத்திலே அன்றைய நேரத்தில் பெண்கள் எல்லாம் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமான நிலையில் இருப்பார்கள், நிர்வாணமான நிலையில் இருப்பார்கள். ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாக ஆடைகளை அணிந்திருப்பார்கள். கியாமத்துடைய அடையாளம். ஆண்கள் எல்லாம் பச்சை குத்தி கொண்டு இருப்பார்கள். கியாமத்தினுடைய சிறிய அடையாளங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மஸ்ஜிதுகள் பெரும் பெரும் பில்டிங்களாக கட்டப்பட்டு கொண்டிருக்கும், ஆனால் அது அலங்காரத்திற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கும். கியாமத்தினுடைய அடையாளங்கள்.
ஆண்கள் எல்லாம் பச்சை குத்தி கொண்டு திரிவார்கள். தலைமுடியை பாதி வெட்டியும் பாதி சிரைத்தும் இருப்பார்கள். கியாமத்தினுடைய அடையாளம். ஒரு தாயை ஒரு பிள்ளை அடிமையை போன்று நடத்துவான். கியாமத்தினுடைய அடையாளம். தொடர்ந்து நபி அவர்கள் 130 அடையாளங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பஅத மௌத்தி, கியாமத்தினுடைய நெருக்கத்திலே முதல் அடையாளமாக எனது மரணம் நிகழும். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எனது மரணம் எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்களோ கிட்டத்தட்ட கியாமத் நெருங்கிவிட்டது என்பதாக ஃபுகஹாக்கள் விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுறாங்க. இரண்டாவது சொல்றாங்க, ஃபத்ஹு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ் ஜெருசலேத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களால் மறுபடியும் வெற்றி கொள்ளப்படும். இன்றைக்கு வெற்றி கொள்ளப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இரண்டு முறை ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கிபி 637 ஹிஜ்ரி 16வது வருடத்திலே ஒரு தடவை பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்டாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் யூதர்களால் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. இரண்டாவது முறை கிபி 1187 ஹிஜ்ரி 583 இதிலே சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி என்ற ஒரு சிறு வயது மன்னரால் மறுபடியும் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. இன்றைக்கு மறுபடியும் யூதர்களுடைய கரங்கள்ல இருக்கிறது. மூன்றாவது முறை பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது கியாமத்தினுடைய அடையாளமாக விரிவுரையாளர்கள் பதிவு செய்கிறார். அப்ப கியாமத்துடைய நெருக்கங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா விதமான அடையாளங்களும் இன்றைக்கு நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. மசீஹை யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்களே. மிகப்பெரிய ஒரு சோதனையில் இஸ்லாமிய சமுதாயம் முழு உலகமும் இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுரூஜுல் மரல், ஒரு விதமான நோய், நோயின் மூலமாக அதிகமான மரணங்கள் நிகழும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதிகமான மரணங்கள். இன்னைக்கு கொரோனாவில் இருந்து எடுத்து பார்த்தால் நபி அவர்களுடைய காலத்தில் இருந்து பெரும் பெரும் நோய்கள் சுமார் ஹிஜ்ரி 1187 ஒரு நோய் பரவியது. அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலே காலரா என்ற நோய் பரவியது. அந்த ஹிஜ்ரி 18 இன்னொரு நோய் பரவியது. அபவாஸ் என்னும் இடத்திலே தாவூன் என்னும் சொல்லக்கூடிய நோய் பரவிச்சு. இந்த பரவுவதன் மூலமாக சுமார் 25,000 சஹாபாக்கள் ஷஹீதாகி இருந்தாங்க. வரலாறுல சொல்றோம். இப்ப யோசித்து பார்க்கிறோம், பெருமானார் சொல்லக்கூடிய சின்ன சின்ன அடையாளங்கள் வெளியாகி விட்டது. பெரிய அடையாளங்கள் மாத்திரம்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னும் வைத்துக் கொண்டே இருக்கிறான். அடுத்தது ரசூலுல்லாஹ் சொன்ன நான்காவது அடையாளமாக அதிகமான குழப்பங்கள் ஏற்படும். எந்த அளவுக்கு குழப்பம் தெரியுமா? இம்சிஹு ரஜுலு முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரன். காலையில முஸ்லிமாக இருப்பான், மாலையில காஃபிராக மாறிடுவான். இரவு நேரத்தில் முஸ்லிமாக இருப்பான், காலையில் அவன் காஃபிராக மாறிவிடுவான். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? சர்வசாதாரணமாக குஃப்ருனுடைய வார்த்தைகள், ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை நீ காஃபிர், நீ இல்லை என்றால் நீ காஃபிர், இதை செய்யவில்லை என்றால் நீ காஃபிர், சர்வசாதாரணமான ஃபத்வாக்கள்.
ரசூலுல்லாஹ் அதை சொல்லி காட்டுறாங்க. காலையில் ஒருவர் முஃமினாக இருப்பார், இன்னொருவரை காஃபிராக்குவார், இன்னொருவர் காஃபிராகவில்லை என்றால் இவர் காஃபிராகி விடுவார். அப்ப ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹுடைய நிதர்சனமான உண்மையை நம்மால் பார்த்து கொண்டே இருக்க முடிகிறது. இறுதி அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலினுடைய வருகையை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப பெருமானா சொல்லக்கூடிய அத்துணை அடையாளங்களும் நிதர்சனமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயம் ஒற்றுமை என்னும் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய உதவியை நம்மால் பார்க்க முடியும். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வினுடைய கயிறை பலமாக நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அதன் அடிப்படையில் நாம் என்ன செய்யறதுங்க, எந்தெந்த இடங்கள் எல்லாம் இஸ்ரேலினுடைய கொடிய தாக்குதலினால பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மக்களுக்காக வேண்டி நாம் அதிகம் அதிகம் துஆக்கல்ல நம்மை ஈடுபடுத்திக் கொள்வது. யா அல்லாஹ், இஸ்லாமிய சமுதாயத்திற்கு வெற்றியை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் துஆக்கள் செய்வது.